ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் மற்றவர்களுக்கும் நீங்கள் இதை அனுப்பி தாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் விதைக்கப்பட தேவன் நம்மை பயன்படுத்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யாக்கோபை அழைத்து அவனை இஸ்ரவேலாக ஆசீர்வதித்து அவனை பல ஜாதிகளுக்கு தகப்பனாக, பன்னிரண்டு கோத்திரத்தை உடைய ஒரு பெரிய ஜாதிக்கு அவனை தகப்பனாக ஏற்படுத்தி இதுவரையிலும் ஆமென் அவனுடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்காமல் விட்டு விடுவாரா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எப்பிராயீமே, உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? ஏனென்றா இந்த அதிகாரத்தின் ஆரம்பத்துல வாசிக்கிறோம், நான் எப்பிராயீமை கைப்பிடித்து அவனை நடக்க பழக்கினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். நம்ம கைப்பிடித்து நம்மை நடக்க பழக்குகிற கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தில் நம்மோடு கூட இருந்தவர். நம் வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரம்பத்தை ஸ்தோத்திரம் ஆசீர்வதித்த தேவன், ஸ்தோத்திரம், ஆரம்பத்திலிருந்து நம்ம கூட வருகிற தேவன் இடையில் நம்மை கைவிட்டு விடுவாரா? நிச்சயம் கைவிடவே மாட்டார். ஆகவேதான் அவர் சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. உலகத்தில் எத்தனை உபத்திரவங்கள் இருந்தாலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னாரே, அந்த தேவன் நம்மை எப்படி கைவிடுவார்? ஒருவேளை சோர்ந்து போன ஒரு இருதயத்தோடு, ஸ்தோத்திரம், கலங்கின உள்ளத்தோடு, அநேக கேள்விகளோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை கைவிடவே மாட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, யாக்கோபுக்கு தேவன் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் யாக்கோபுக்கு கொடுக்கிறார். தகப்பன் இல்லை, தாய் இல்லை, சகோதரன் இல்லை, மாமனார் வீடும் எப்படி என்பது அவனுக்கு தெரியாது. ஆனால் தனித்து பிரயாணம் பண்ணுகிறான், யாரும் அவனோடு இல்லை. ஸ்தோத்திரம். அந்த தனித்த பிரயாணத்தில் அவன் ஸ்தோத்திரம் சோர்ந்து போய் அவன் ஒரு இடத்தில் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதே இல்லை என்று. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உபாகமத்தின் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம், இருப முப்பத்தி ஓராவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எப்பிராயீமே, உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நீங்க பயப்படுகிற எந்த சத்துருக்களின் கைகளிலும் கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று உங்கள் முழு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் தேவன் மேல நீங்கள் வைத்து ஆண்டவரை மாத்திரம் உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே என் தேவனுடைய கரம் உங்களை நடத்துகிறதை நீங்கள் காண்பீர்கள். நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாயிருக்கட்டும். கைவிடப்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை ஆண்டவரே இந்த பிள்ளைகள் இருப்பார்கள், ஆனால் இவர்கள் வாழ்க்கையின் சகல சூழ்நிலைகளிலும் கர்த்தர் கூட இருந்து ஆண்டவரே கைவிடப்பட்ட நிலையிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை ஒரு விசை கை தூக்கி ஆண்டவரே மீண்டும் அதே ஸ்தானத்தில் தேவனை நிறுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.